வழக்கு தொடர்பாக சீமான் தெரிவித்திருக்கூடிய கருத்துக்கள் சர்ச்சையை ஏற்படுத்தியுள்ளன. விருப்பமில்லாமல் பாலியல் வன்கொடுமை செய்தது போல் கதறுவதாக முகம் சுளிக்க வைக்கக்கூடிய வகையில் பேசியதும் கண்டனத்திற்கு உள்ளாகியுள்ளது.
பெரியார் என்ன பேசினாரு, பெரியார் என்ன எழுதி வச்சாருன்னு எடுத்து பேச உங்களுக்கு யாரு?
ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலின் போது பெரியார் தொடர்பான தனது கருத்துக்களால் சர்ச்சையை ஏற்படுத்திய நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் நடிகை விஜயலட்சுமி கொடுத்த பாலியல் வன்கொடுமை வழக்கின் விசாரணையால் மீண்டும் சர்ச்சையில் சிக்கியுள்ளார்.
பெரியார் யாரு தெரியுமா, பெரியார் யாரு தெரியுமான்னு கேட்குறீங்க.
இது தொடர்பாக செய்தியாளர் சந்திப்புகளில் சீமான் தெரிவித்துள்ள சில கருத்துக்கள் முகம் சுளிக்கும் வகையில் அமைந்துள்ளது. தர்மபுரியில் செய்தியாளர்களிடம் பேசிய சீமான் இந்த வழக்கில் தனது தொடர்பு குறித்து பேசும்போது என்னமோ வயதுக்கு வந்த பெண்ணை சோளக்காட்டிற்கு தூக்கி கொண்டு போனது போல் சிலர் கதறிக் கொண்டிருப்பதாக கூறினார். அப்போது சுற்றியிருந்த அக்கட்சி மகளிரணி நிர்வாகிகள் தர்ம சங்கடத்திற்கு உள்ளாகினர்.
என்ன இது பாலியல் வழக்கு, பாலியல் வழக்குன்னு யாரு முதல்ல அந்த பொம்பளை யாரு உன் சொல்லிட்டா அது குற்றமாயிருமா? 1000 பேர் 1000 சொல்லலாம், விசாரிக்கணும்ல. விசாரிக்காம நீ உறுதி பண்ணிட்டு பேசிட்டு இருந்தீங்கன்னா என்ன அர்த்தம்? என்ன அர்த்தம்? என்னமோ வயசுக்கு வந்தோன்னா குச்சியில் இருந்த புள்ள தூக்கிட்டு போய் அப்படி சோளக்காட்டுல வச்சு குண்டு கட்டா கற்பழிச்சு விட்ட மாதிரி கதறிட்டு இருக்கு எல்லாரும். என்ன உங்க மனநிலை என்ன? என்னமோ அப்படியே கல்லூரியில படிச்சிருந்த பிள்ளைய நான் விருப்பமே இல்லாம கடத்திட்டு போய் இந்த கற்பழிச்சு விட்ட மாதிரி என்னங்கடா உங்க நாடகம்? என்ன பண்ணி என்ன விளையாட்டு பண்றீங்க? நான் எவ்வளவு திமிரோட இருக்கேன் பாரு, என்னை நீ சமாளிக்க முடியல, என்னை எதிர்த்து நின்று அரசியல் செய்ய முடியல.
சீமானின் இந்த பேச்சுக்கு பல தரப்பிலும் இருந்தும் கண்டனங்கள் எழுந்தது.
இவ்வளவு அதிகாரம், படைபலம், ஓட்டுக்கு காசு கொடுப்பாங்க, ஓட்டுக்கு காசு.
இந்நிலையில் சேலம் விமான நிலையத்தில் செய்தியாளர்களிடம் பேசிய சீமான், விருப்பமில்லாமல் செய்தால்தான் அது பாலியல் வன்கொடுமை, விரும்பி இருந்தால் அதற்கு பெயர் என்ன என மீண்டும் சர்ச்சைக்குரிய வகையில் பேசினார்.
இப்ப நீங்க நடந்துக்கிற விதம் எப்படி? விருப்பம் இல்லாம ஒரு பெண்ணை கடத்திட்டு போய் நீங்க வலுக்கட்டாயமா புணர்ந்தாதான், வன்புணர்வு வச்சாதான் அது குற்றம். நீங்க விரும்பி படுத்தா அதுக்கு பேர் என்ன? அதுக்கு பேர் என்ன சொல்லுங்க? 15 வருஷமா நீங்க இங்க பாருங்க, 15 வருஷமா நீங்க எல்லாரும் சேர்ந்து என்னையே, என் குடும்பத்தை, என்னை சார்ந்த எல்லாரையும் கற்பழிக்கிறீங்க, வன்புணர்வு செய்றீங்க. எங்க மனநிலை எப்படி இருக்கும்? நான் சாதாரண சினிமா இயக்குனர், ஒரு திரைப்பட இயக்குனர். எனக்கு மார்க்கெட் இல்லை, ஒன்றும் இல்லை, படம் இல்லை. பேசுவாளா அவ பேசுவாளா, நீ பேசுவியா? நான் இருக்கிற உயரம் உனக்கு பயம் காட்டுது, நான் வளர்ந்துருவேன்னு நினைக்கிறேன், அச்சப்படுற, நடுக்க வருது. அதனால இந்த ஆவுன்னா அந்த பொம்பளை குட்டி வந்து முன்னாடி நின்று சண்டை போடுறேன். வீரன்னா நேருக்கு நேராக போடணும், பொம்பளைக்கு பின்னாடி போய் நிற்க கூடாது.
இதையடுத்து சென்னையில் காவல்துறை விசாரணைக்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய போதும் மீண்டும் அதே கருத்தை அதே துணியில் சீமான் குறிப்பிட்டார்.
நீங்க என்ன பேசிட்டேன்னு சொல்லுங்க. நீங்க ஏதோ ஒரு பெண்ணை அப்படியே தூக்கிட்டு போய் நான் வன்புணர்வு செஞ்சு கதற கதற அப்படியே வன்புணர்வு செஞ்சு விட்ட மாதிரி நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. நீ விரும்பி தானே நீங்க உற வச்சுக்கிட்டீங்க. அப்புறம் எங்க அதுக்கு என்ன பிரச்சனை? அதில் பிடிக்கல, பிரிஞ்சு போயிட்டீங்க. 15 வருஷம் ஆயிடுச்சு. எனக்கு கல்யாணம் ஆகியே 14 வருஷம் ஆயிடுச்சு. பாலியல் குற்ற வழக்கு, பாலியல் குற்றம் என்னையா குற்ற வழக்கு? என்ன பாலியல் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கா?
விரும்பி வந்து உற வச்சுக்கிட்டு போனவ அவ. சேட்டை பண்ணிட்டு அலையக்கூடாது. முகம் சொல்லிச்சா சுழிச்சுக்கிட்டு எனக்கு என்ன? எவன் சொல்றான்?
தனது பேச்சில் சம்பந்தப்பட்ட நடிகை விஜயலட்சுமியை ஒருமையில் பேசுவதும் மரியாதையின்றி குறிப்பிடுவதை சீமான் வாடிக்கையாக வைத்திருக்கிறார். சீமானின் கருத்துக்கள் அரசியல் களத்தில் மட்டுமல்லாது சமூக வலைதள பக்கங்களிலும் பல்வேறு எதிர்ப்புகளை எதிர்கொண்டு வருகிறது.